Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
ஒரு 3 பொண்ணு வேணாம், 3 பொண்ணு வந்து 3 பொண்ணு வந்து என்னை ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி ஃபோட்டோஸோடு அனுப்பிச்சி விட்ருக்கு. அந்த டேனிங்கிறவர் ஏமாற்றிட்டாரு, இந்த மாதிரி பல பெண்களோடு அவர் தொடர்பு வச்சுருக்காரு, என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லி 3 பொண்ணுங்க எழுதியிருக்காங்க. ஃபோட்டோ போட்டு விட்ருக்காங்க.
நாங்கள்லாம் பொய்யா சொல்ல பாருங்க, நீங்களே பார்த்து பேசுங்க.
இந்த பொண்ணோட இருக்கிறது, இந்த பொண்ணோட இருக்கிறது, இந்த பொண்ணு, இதெல்லாம் ஃபோட்டோஸ் போட்டு விட்ருக்காங்க.
இந்த பொண்ணு பாருங்க, இதெல்லாம் எப்படி இந்த
போர்வைக்குள் ஜெபம் செய்த பாதிரியார், ஒழுங்கா வீடியோவை டெலீட் பண்ணிடு,
வா நீ வா அப்படின்னாங்க.
ஆ
இந்த மாதிரி அவன் யாரும் யாரும் பேசக்கூடாது அப்படின்னு பேசி அதுக்கப்புறம் திருப்பணத்தில் எந்த விதமானது வரல.
ஆ
நான் கொஞ்சம் ஒழுங்கா
ஆ
அம்பலப்படுத்திய நக்கீரனுக்கு மிரட்டல்.
ஏன் அவன் யார், அவன் அண்ணால யார், அவனோட வா நீ வா அப்படின்னாங்க.
ஆ.
உன்னை பத்தி நக்கீரன்ல அசிங்கமா செய்தி போட்டு இன்னும் சாகாம என் வீட்டுக்கு ஏண்டா வந்த கிழட்டு நாய என அசிங்கமாக திட்டி என்னிடம் சண்டை போட்டு என்னை அடித்து கீழே தள்ளிவிட்டதில் எனது வலது கையில் வீக்க காயம் ஏற்பட்டது. பின்பு என் மகன் காலில் போட்டிருந்த செருப்பை எடுத்து என் தலையிலும் கையிலும் மாறி மாறி அடித்துவிட்டு வீட்டிலிருந்த இரும்பு கம்பியை எடுத்து செத்து தொலடா என அடிக்க வந்தார். வயதான காலத்தில் நிம்மதியாக வாழ விடாமல் என்னை அசிங்கப்படுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாக்கிய என் மகன் ஜோயல் சுகுமார் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மதுரை தல்லாக்குளம் காவல் நிலையத்தில் 19/10/2023 ஆண்டு 83 வயது முதியவரான ஆல்பர்ட் சுந்தர்ராஜ் மேற்கண்டவாறு புகார் அளிக்க அவருடைய மகன் ஜோயல் சுகுமார் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது. இது குறித்து ஜோயல் சுகுமார் நம்மிடம், என் தந்தையை நான் அடிக்கவில்லை, அப்படி ஒரு சம்பவமே நடக்கவில்லை. 19/10/2023 அன்று நான் சென்னையில் இருந்தேன். முழுக்க முழுக்க புனையப்பட்ட பொய் புகாரில் என்னை கைது செய்து சிறையில் அடைத்தே ஆக வேண்டும் என்பதில் தல்லாக்குளம் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் ஏனோ தீவிரம் காட்டினார். உயர்நீதிமன்றத்தில் நான் முன்ஜாமீன் பெற்று தல்லாக்குளம் காவல் நிலையத்தில் கையெழுத்திட்டு வருகிறேன் என பரிதவிப்புடன் பேசினார். 83 வயதில் ஆல்பர்ட் சுந்தர்ராஜ் தன் மகன் மீது ஏன் பொய் புகார் அளிக்க வேண்டும்? ஜோயல் சுகுமார் தனது தந்தையை Nakkheeran மூலம் எப்படி அசிங்கப்படுத்த முடியும் என்ற கேள்விக்கான விடையில் ஒவ்வே சமாச்சாரங்கள் கொட்டி கிடக்கின்றன. 2023 செப்டம்பர் 23, 26 Nakkheeran இதழில் போர்வைக்குள் ஜெபம், போலி பாதிரியாரின் கிளுகிளு விளையாட்டு என்னும் தலைப்பிலும் 2023 அக்டோபர் 16, 20 Nakkheeran இதழில் Nakkheeran செய்தி எதிரொலி ஏமாற்றிய பெண்களிடம் மிரட்டல் எனும் தலைப்பிலும் ஆல்பர்ட் சுந்தர்ராஜின் பேரன் டேனி தேவ அனுக்கிரகம் பாதிரியார் என சொல்லிக்கொண்டு பெண்கள் சிலரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதை புகைப்படங்கள், ஆடியோ, வீடியோ மற்றும் வாட்ஸ்அப் ஆதாரங்களுடன் பாதிக்கப்பட்ட இளம் பெண்களின் பேட்டியுடன் செய்தி வெளியிட்டோம். இதில் கொடுமை என்னவென்றால், இறந்து போன தனது மூத்த மகன் சாமுவேல் ராஜ்குமாரின் மகன் டேனி தேவ அனுக்கிரகத்தின் லீலைகள் குறித்து நக்கீரனில் செய்தி வந்ததால் அசிங்கப்பட்டுவிட்டேன் என தல்லாக்குளம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரில் குறிப்பிட்டுள்ள ஆல்பர்ட் சுந்தர்ராஜ் அறிந்தோ அறியாமலோ அப்போது நம்மிடம் டேனி பற்றி புகாரா, சின்ன வயசு பையன் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும், அந்த சென்னைக்கார பொண்ணு ஸ்டெல்லா அவனை பற்றி சொன்னுச்சா, நான் எவ்வளவோ சொன்னேன், இவன் கேட்கலை என்று நம்மிடம் உண்மையை சொன்னதும் அதை நாம் வீடியோவாக பதிவு செய்து வைத்திருந்தோம். பொய் புகார் அளித்து வழக்கில் சிக்க வைக்கும் அளவுக்கு ஜோயல் சுகுமார் மீது அவருடைய தந்தை ஆல்பர்ட் சுந்தர்ராஜுக்கு என்ன கோபம்? மதுரை பசுமலை சர்ச்சில் ஆல்பர்ட் சுந்தர்ராஜை பேட்டிக்காக நாம் சந்தித்த போது டேனி பற்றி யார் கேட்டாலும் எதுவும் சொல்லக்கூடாது என எனது இரண்டாவது மகன் பிரேம் சொல்லியிருக்கிறான். மீறி பேசினால் என்னை அடிப்பான், நீங்கள் போய்விடுங்கள் என்று முதலில் பேசுவதற்கே நம்மிடம் பயந்தார். அதே நேரத்தில் டேனி குறித்து புலம்பவும் செய்தார். இந்த நிலையில் Nakkheeran இதழில் செய்தி வெளிவந்ததை தொடர்ந்து நக்கீரன் டிவியிலும் போர்வைக்குள் ஜெபம், போலி பாதிரியார் அடித்த லூட்டி, விசாரிக்க போன Nakkheeran எனும் தலைப்பில் 10 மாதங்களுக்கு முன் தகுந்த ஆதாரங்களுடன் 14 நிமிட வீடியோவை வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோ பேட்டியில் ஆல்பர்ட் சுந்தர்ராஜ் என் பேரன் செய்தது தப்புதான் என அழுத்தமாக கூறியிருந்தார். Nakkheeran டிவி வெளியிட்ட வீடியோவை பார்த்து தந்தை ஆல்பர்ட் சுந்தர்ராஜுவிடம் டென்ஷன் ஆகியிருக்கிறார் மகன் பிரேம்குமார். டேனி வைத்திருந்த பெண் தொடர்புகள் குறித்த ஆதாரம் தன்னுடைய அண்ணன் ஜோயல் சுகுமார் மூலம்தான் நக்கீரனுக்கு போயிருக்கும் என்று அவராகவே நினைத்து ஆத்திரப்பட்டிருக்கிறார். டேனியின் காம களியாட்டங்கள் குறித்த வீடியோவில் தன் அண்ணனின் மனைவியும் டேனியின் அம்மாவுமான ரோஸ்லின் சாமுவேல் மதுரை பசுமலை பராக்கா நகரில் நடத்தி வரும் ஒளிவெளிச்சம் ஜபக்கூடத்தின் பெயரும் அடிபட்டதால் எரிச்சலானார். செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் தன் மனைவி வனிதா நடத்தி வரும் மெட்ரிக் பள்ளி வட்டாரத்திலும் அந்த வீடியோ பரவி பலரும் விசாரித்த போது டேனியின் ஒழுங்கீனத்தால் மொத்த குடும்பமும் பொதுவெளியில் அவமானப்பட நேர்ந்ததை நினைத்து சீற்றமானார். அதனால்தான் தன் தந்தை ஆல்பர்ட் சுந்தர்ராஜை தூண்டிவிட்டு அண்ணன் ஜோயல் சுகுமார் மீது தல்லாக்குளம் காவல் நிலையத்தில் பொய்யான புகாரை கொடுக்க வைத்துள்ளார்.
காவல்துறை வட்டாரத்தில் தனக்குள்ள செல்வாக்கை பயன்படுத்தி தல்லாக்குளம் காவல் நிலைய சார்பு ஆய்வாளருக்கு அழுத்தம் தந்து வழக்கு பதிய வைத்துள்ளார். அண்ணன் ஜோயல் சுகுமாரை பொய் வழக்கில் சிக்க வைத்து ஆதாரத்தை தனித்து கொண்ட பிரேம்குமார் டேனி குறித்து Nakkheeran TV வெளியிட்ட வீடியோவை டெலீட் செய்துவிட வேண்டும் என்பதில் குறியாக இருந்தார். பிரேமானந்தா முதல் நித்யானந்தா வரை ஆன்மீகத்தின் பெயரால் பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டவர்களை தோலுரித்துள்ளது Nakkheeran. பாஸ்டர் என்ற போர்வையில் இளம் பெண்களின் வாழ்க்கையை சீரழித்த டேனியை மட்டும் விட்டு வைக்குமா? டேனியால் பாதிக்கப்பட்ட ஷெரோன் என்பவர் டேனியின் சித்தப்பா பிரேம்குமாரால் இமெயில் மிரட்டலுக்கு ஆளாகியுள்ளார். அதில் நீதித்துறையை ஏமாற்ற வேண்டாம், ரூபாய் 1.5 லட்சத்தை என் மருமகன் டேனியிடம் திருப்பிக் கொடு, எனக்கு நீதிபதியை தெரியும், உன்னை பற்றி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிப்பேன் என மிரட்டியிருக்கிறார். டேனியின் உண்மை முகத்தை அறிந்து கொண்ட ஷெரோன் நம்மிடம் பேசினார். எனக்கு 2020 இருந்து டேனியோட பழக்கம். டேனி பல பெண்களை ஏமாற்றியது உண்மைதான். எப்படின்னா, ஃபேஸ்புக்கில் காண்டாக்ட் பண்ணி ஆண்டவர் தீர்க்க தரிசனம் தராரு, உங்களைத்தான் ஆண்டவர் காட்டுறாரு, இந்த மாதிரி ஃபேக்காக ரெடி பண்ணி எல்லாம் ஃபேக்காக பண்ணுவான். இவனோட எய்ம் என்னன்னா, வசதியான பொண்ணுங்க கிடைச்சா லைஃப்பில் செட்டில் ஆயிடணுங்கிறது தான். அதனால் டேனி டார்கெட் பண்ணுறது, ட்ரை பண்ணுறது எல்லாமே வசதியான பொண்ணுங்களை தான். நமக்கு உண்மை தெரிஞ்சு ஏன் இப்படி பண்ணுறேன்னு கேட்டால், அதுங்களா வந்து மாட்டிருச்சு, நானும் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னோட தாய் சரியில்லை, எனக்கு தகப்பனும் இல்லை, நான் இப்படி வளர்ந்துட்டேன், அப்படி இப்படின்னு சொல்லி இனி எந்த தவறும் செய்ய மாட்டேன்னு சொல்லுவான். தன்னை நல்லவனா காட்டிக்கிறதுக்காக கூட இருக்கவங்களை, அதான் என்னோட பேரை தப்பு தப்பா சொல்லி வைக்கிறது, அவ தப்பானவன்னு சொல்லுவான். அப்பத்தானே எஸ்கேப் ஆக ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் செஞ்சு எவ்வளவு வாங்க முடியுமோ, எவ்வளவு பணம் கறக்க முடியுமோ எல்லாம் பண்ணிடுவான். நகையெல்லாம் வேற திருடிட்டு போயிட்டான். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு எது கேட்டாலும் அழுது காலில் விழுந்து இனி செய்ய மாட்டேன்னு நடிச்சு நடிச்சு ஏமாத்திடுவான். கூட இருந்துக்கிட்டே பழகின பூரா பெண்களோட பேரையும் கெடுத்துருவான். தப்பு பண்ணிட்டேன்னு டேனி என்கிட்ட ஒத்துக்கிட்டது ஒரு 10 பெண்கள் இருக்கும். காலில் விழுந்து அழுது, ஐயோ நான் தெரியாம பண்ணிட்டேன், இனி இந்த தவறெல்லாம் நான் செய்ய மாட்டேன், இனிமே நான் ஒழுக்கமா இருக்கிறேன்னு சொன்னான். காலில் விழுந்து அழும்போது சரி பாவம் என்ன பண்ணுறது, பொழைச்சு போறான்னு நினைச்சேன், ஆனா இன்னும் திருந்தாம இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுட்டு இருக்கான் என நொந்து கொண்டார். பல பெண்களின் வாழ்க்கையை நாசமாக்கிய தன் அண்ணன் மகன் டேனியின் காம விளையாட்டை கண்டிக்காமல் டேனியின் சித்தப்பா பிரேம்குமார் உண்மையை அம்பலப்படுத்திய Nakkheeran மீது பாய்வது எவ்விதத்தில் நியாயம்? நக்கீரனின் உறுதியால் ஆத்திரம் கொண்ட பிரேம்குமார் முகநூல் மற்றும் வாட்ஸ்அப் வாயிலாக ஆசிரியர் குழு மற்றும் செய்தியாளர்கள் குறித்து பொதுவெளியில் தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை பரப்பி வரும் நிலையில் பிரேம்குமாரை அவருடைய கைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டோம். தொடர்ந்து நமது லைனுக்கு அவர் வரவில்லை. அவர் விளக்கமளிக்க முன்வந்தால் அதை பிரசுரிக்க தயாராகவே இருக்கிறோம்.
பேரன் டேனியின் குற்றச்செயல் குறித்து தாத்தா ஆல்பர்ட் சுந்தர்ராஜ் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட இளம்பெண்கள் குமுறலாக பேட்டியளித்துள்ளனர். புகைப்படங்கள், ஆடியோ மற்றும் வீடியோ ஆதாரங்கள் டேனிக்கு எதிராக வரிசை கட்டி நிற்கின்றன. இந்த நிலையில் ஜபக்கூடத்தில் டேனி நடத்திய பாலியல் கொடுமைகளுக்கு துணை போவதோடு மட்டுமல்லாமல் உண்மையை அம்பலப்படுத்திய Nakkheeran மீதும் பாய்வதா? சைபர் குற்றங்களுக்காக பிரேம்குமார் மீது சட்ட நடவடிக்கை பாய நேரிடும் என எச்சரிக்கிறோம். குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும், நிஜம் சுடும்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.